அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, உலகின் பழமையான மக்களாட்சி நாடுகள் எவை எவை அப்படிங்கிறத பற்றியும் அதனுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் நீ வந்து நாம் இந்த இதில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதை இதை வந்து ஒரு ஒரு அட்டவணை மாதிரியே கொடுத்துருக்குறோம். மக்களாட்சி நாடு அப்படின்னு சொல் மக்களாட்சி நாடு காலம், அமைவிடம், சிறப்பு கூறுகள். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கிரேக்கம். இதனுடைய காலம் பார்த்திங்கன்னா கிமு ஐந்தாம் நூற்றாண்டு. அமைவிடம் கிரீஸு. இதனுடைய சிறப்பு கூறு அரசியல் தத்துவத்தின் அடித்தளம். ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா ரோமானிய பேரரசு, கிமு முந்நூறு முதல் ஐம்பது. தீக தீப அமைவிடம்னு பார்த்திங்கன்னா தீப தீபகற்ப இத்தாலி, ரோம். நாகரிக வளர்ச்சியின் உலகளாவிய விரிவாக்கம். மூணாவது பார்த்திங்கன்னா சான் மரினோஸ், கிபி முந்நூற்றி ஒன்று, இத்தாலி. பழமையான அரசியலமைப்பு தற்போதும் நடைமுறையில் உள்ளது. அடுத்து ஐஸ்லாந்து, நாலாவது வந்து ஐஸ்லாந்து, கிபி தொள்ளாயிரத்தி எண்பது, திங்வேலிர். அமைவிடம் வந்து திங்வேலிர். உலகிலேயே பழமையான மற்றும் நீண்ட காலமாக செயல்பட்டு வரும் நாடாளுமன்றத்தை கொண்டது. அடுத்து மனித தீவு, கிபி
தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு.
இங்கிலாந்திற்கும் அயர்லாந்திற்கும் இடைப்பட்டது. மன்னராட்சியின் கீழ் சுய சுயாட்சி. ஆறு வந்து பார்த்திங்கன்னா இங்கிலாந்து, கிபி பதிமூணாம் நூற்றாண்டு. அமைவிடம் இங்கிலாந்து. சிறப்பு கூறு ஆயிரத்தி இரநூத்தி பதினைந்தில் எழுதப்பட்ட மகா சாசனம் மாக்னா கார்ட்டா. இது வந்து ஒன் வேர்டு கொஸ்டினில் கேட்பாங்க. அனைவரும் இதை வந்து கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மகா சாசனம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது, எந்த நாடு, அந்த இது வந்து மேக்னா கார்ட்டானா என்ன அப்படிங்கிறத பற்றி ஒரு one word one word question வந்து கேட்கலாம். அடுத்து அமெரிக்க ஐக்கிய நாடுகள், கிபி ஆயிரத்தி நானூற்றி எண்பது எண்பத்தி ஒன்பது, அமெரிக்கா மிக பழமையான மக்களாட்சிகளில் ஒன்று. நன்றி, வணக்கம்.